தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைக்கணும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் அருட்சி. வாஸ்து பயணத்தில் போகிற மக்கள் என்னிடம் இந்த பொங்கல் சார்ந்த நிகழ்வுகளில் எந்த நேரத்துக்கு பொங்கல் வைக்கலாம் அப்படிங்கிற கேள்வி நிறைய மக்கள் என்னிடம் கேட்கிறார்கள். அவர்களுக்கு இந்த பதிவை இந்த இந்த செய்தியின் வழியாக சொல்லிவிடலாம், அல்லது எனது யூடியூப் சேனலை பார்க்குறவங்களுக்கு இது ஒரு பயனுள்ள விஷயமாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அந்த வகையில் இந்த மாதம் மார்கழி மாதம் என்பது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோட போகி பண்டிகையோட நிறைவடைகிறது. அதுக்கு பிறகு தை ஒன்றாம் தேதி தை திங்கள் முதல் நாள் என்பது திங்கட்கிழமை ஜனவரி பதினஞ்சில் பிறக்கிறது. இந்த நாளில் பொங்கல் வைக்கிற நடைமுறைகள் என்ன, எந்த நேரத்தில் பொங்கல் வைக்கலாம், யார் எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வது நலம் என்று நினைப்பேன். அந்த வகையில் பொங்கல் என்பதே பழைய பொங்கல், புது பொங்கல் என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். புது பொங்கல் வைக்கிறவங்க சரியான நேரத்தில் சரியான ஒரு டைமில் வைக்க வேண்டியது சிறப்பு. அந்த வகையில் புது பொங்கல் என்று சொன்னாலே திருமணமாக்கி ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தையின் அந்த குழந்தை வைக்கிற பொங்கல் தான் புது பொங்கல். அந்த முதல் பொங்கல் வைத்த பிறகு தொடர்ந்து அந்த குழந்தையின் குழந்தை தான் அந்த வருடம் வருடம் அந்த பொங்கல் வைக்க வேண்டும். அந்த புது பொங்கல் என்பது சரியான நேரத்தில் வைக்கணும். இந்த வருகின்ற தை திங்கள் ஒன்றாம் நாள் திங்கட்கிழமை என்பது சூரியோதயம் என்பது சென்னை நேரத்தின்படி ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள். ஆக சூரியனுக்காகத்தான் அந்த பொங்கல் என்கிற ஒரு நிகழ்வை நாம் வைத்திருக்கிறோம். ஆக சூரியன் உதயமான பிறகுதான் அந்த பொங்கலை வைக்க வேண்டும். ஆக நேரத்தில் ஆறு மணிக்கு முன்னால் வைப்பது என்பது தவறு, அந்த செயலை செய்யக்கூடாது. ஆக சரியான நேரம் என்பது ஆறு மணி நாற்பது நிமிடத்திற்கு மேல். அதுலேயும் குறிப்பாக நல்ல நேரம் என்பது நம்ம வந்து பார்க்க வேண்டும். திங்கட்கிழமை எப்பொழுதுமே ஏழு ஏழரை ஏழரை மணியிலிருந்து ஒன்பது மணி வரை ராகு காலமும், பத்து முற்பகல் பத்தரை மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை யமகண்டமும் இருக்கின்றன. இந்த நேரத்தை நம்ம ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அந்த அன்னைக்கு அன்றைக்கு இருக்கக்கூடிய யோகங்களை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒருவேளை யோகம் அந்த அன்னைக்கு முழுவதுமாக சரியில்லை என்றால் இந்த திருவிழா அளவில் யோகங்களை நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இருந்தாலும் அந்த யோகத்தை எடுத்துக்கொண்டு அந்த யோக நேரத்திற்குள்ளாக வைப்பது சாலச்சிறந்தது. அந்த வகையில் புது பொங்கலுக்கான நேரம் ரெகுலராக வைக்கிறவங்க நீங்கள் எதையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு விஷயம், இந்த புதுப்பொங்கல் வைக்கும்போது அழைப்புதல் அழைப்புதல் இருக்கும். இந்த புதிய ஒரு அவருடைய குழந்தை புதுப்பொங்கல் வைக்கிறதுன்னு சொன்னாலே அவருடைய சம்மந்தி வீட்டார், அதாவது பெண் வீட்டார் வந்து சீதனமாக கொடுப்பார்கள். புதுப்பொங்கலுக்குரிய நிகழ்வுகளை தன்னுடைய பேரன் பேத்திக்காக வைக்கிறார்கள் என்று கொடுப்பார்கள். அப்பொழுது உறவினர்களையும் கூட அழைப்பார்கள். அப்படி அழைக்கின்ற பொழுது ரெகுலராக வை பொங்கல் வைத்திருக்கிறவங்க அந்த நேரத்தை நம்ம அவங்க பொங்கல் வைக்கிற நேரத்துக்கு நாம் செல்ல வேண்டும். அதற்கு பிறகு ரெகுலராக பொங்கல் வைக்கிறவங்க வேறு மா நேரங்களை மாற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி யாருமே வந்து அழைக்கவில்லை அழைப்பதில்லைன்னா நீங்கள் தாராளமாக நான் இந்த சொல்லுகிற நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த வகையில் காலை காலையில் எப்பொழுதுமே ஆறு டு ஏழு நல்ல நேரங்கள். திங்கட்கிழமை பொறுத்தளவில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை நல்ல நேரங்கள். நாற்பது நிமிடங்கள் சூரிய மாறுபாடு அடைகிறதுனால ஆறு நாற்பதுலேருந்து ஏழு நாற்பதுக்குள்ளாக நீங்கள் தாராளமாக வைத்துக்கொள்ள. ஏழரை மணிக்கு ராகுகாலம் தொடங்கினாலும் அதுவும் நாற்பது நிமிடங்கள் கடந்து சென்றுவிடும். இந்த புது பொங்கல் என்பது ஆறு மணி ஆறு மணி நாற்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி நாற்பது நிமிடத்திற்குள்ளாக முடித்துக் கொள்வது சாலத்திருந்தது. அதற்கு பிறகு ரெகுலராக பொங்கல் வைக்கிறீங்க, அந்த அழைப்புதலுக்கு போகாதவங்க இந்த நேரத்தில் வச்சுக்கலாம். ஒருவேளை அழைப்புதல் வருது, புது பொங்கல் அழைப்புதல் இருக்குது, நம்ம வந்து வேறு நேரத்தில் மாற்றி வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னால் தாராளமாக பன்னிரெண்டு மணிலிருந்து இரண்டு மணி. என்னென்னு சொன்னால் பத்தரை மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை ராகு காலமாக யமகண்டமாக இருக்கின்ற காரணத்தால் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணி வரை வைக்கலாம். பன்னிரெண்டு நாற்பதுக்கு மேலே நீங்கள் தாராளமாக தொடங்கி விடலாம். என்னென்னு சொன்னால் அந்த நாற்பது நிமிடங்கள் முப்பத்தொன்பது நிமிடங்கள் சென்னை நேரத்தோட நேரம் நேரம் சூரிய உதய நேரம் என்பது நாற்பது நிமிடங்கள் முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் சென்னைக்கு மாற்றம் இருக்கும். இதே கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை இந்த மாதிரி இடங்களில் ஒரு பத்து பத்து பதினோரு நிமிடங்கள் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். ஆக மொத்தம் பன்னிரெண்டு நாற்பத்தைந்துக்கு மேலே நீங்கள் தாராளமாக ரெகுலராக பொங்கல் வைக்கிறவங்க வைத்துக் கொள்ளலாம். பொங்கல் வைக்கிறதுக்கு சரியான நேரம் நம்ம வந்து ஒரு ச ஒரு குறுகிய விஷயத்தில் குறுகிய சொல்லணும் அப்படின்னு சொன்னால் காலை ஆறு நாற்பதுலேருந்து ஏழு நாற்பதற்குள்ளாகவும், மதியம் பன்னிரெண்டு நாற்பதுக்கு மேலாகவும், இரண்டு இரண்டு நாற்பதுக்குள்ளாகவும் தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். மற்ற நேரங்களை தவிர்த்துக் கொள்ளலாம் என்று சொல்வேன். ஆக அற்புதமான அந்த பொங்கல் பொங்கல் திருநாளை கொண்டாடி வாழ்வில் மேலும் மேலும் ஒரு செல்வ நிலையும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையும் கிடைக்க வாழ்த்துக்கள். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். மீண்டும் நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.